ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய குட்டியான ட்ரெஸ்ஸிங் டேபிளை தான் பார்க்க போகிறோம். Dressing table ஆர்கனைசர்னு சொல்லலாம், இல்லை Dressing table டூர்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் இருக்க வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா எனக்கு பொம்மைனா ரொம்ப பிடிக்கும் பார்த்துங்க. அதுவும் டெடி பொம்மைனா ரொம்ப பிடிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா பொம்மையாக வாங்கி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு ஆர்கனைசரு. இந்த என்னோடய ட்ரெஸ்ஸிங் டேபிளில் பார்த்தீங்கன்னா ட்ராவெல்லாம் இல்லை, ஒரே ஒரு ட்ராவ் தான் இருந்துச்சு. அது வைக்க இடம் பத்தாதுன்னு சொல்லிட்டு இது வந்து மீஷோலேருந்து ஆர்டர் பண்ணி தான் இது வாங்கி வச்சுருக்கேன். இது நல்லாவே எனக்கு தாராளமாக இருக்குது, நான் எல்லா பொருளும் வச்சுக்கிறதுக்கு. இதை பார்த்தீங்கன்னா 2 ட்ராவ் கூட இருந்துச்சு. நல்லா சூப்பராக இருக்குது பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அது கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு ட்ரா, அதுவும் வந்து ஆர்கனைசர் தான். அதுவும் மீஷோலேருந்து தான் வாங்கினேன். ஃபஸ்ட்டு இந்த குட்டியாக இருக்கிறத தான் வாங்கி வச்சுருந்தேன். அது கொஞ்சம் பத்தலை அப்படின்றனால அப்புறம் அதுக்கு மேலே இருக்கிறத கொஞ்சம் பெருசாக அது வாங்கி வச்சேன். இது வந்து இப்போ ரெண்டும் எனக்கு நல்லா தாராளமாக போதுமான அளவுக்கு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வந்த ட்ரா தான். அவ்வளோதான் பார்த்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.